ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசி நேயர்களே, கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சு பல வருஷங்களா, ஆண்டே சொல்ல முடியாத அளவுக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழு வருஷமா நீங்க படுற பாடு இருக்கே, அதுலேயும் குறிப்பா இந்த ஐந்து ஆறு வருடங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. பிரச்சனையை மட்டுமே உணவாக சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனை இருந்தாலுமே அதில் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உங்கள் சிறப்பான ஒன்று. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் அளவிற்கு உங்களோட மனோதைரியம் இருக்குது இல்லைங்களா, அதுதாங்க ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதுதான் உங்களை இன்னைய வரைக்கும் ஒரு சிறந்த மனிதனாக ஆளாக்கிக்கிட்டு இருக்குதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இலகிய மனசு தாங்க, நல்லதே நினைக்கிறவங்க தான். ஏன்னா மற்றவங்க கஷ்டப்பட்டால் இவங்களால தாங்கிக்க முடியாது. இவங்க எவ்வளோ கஷ்டம்னாலும் தாங்கிக்கலாம், அது அவங்க மனசு எப்படி தாங்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் மற்றவங்க கஷ்டப்பட்டால் மட்டும் இவங்க மனசு தாங்கவே தாங்காது. அவங்க அழுகுறாங்களோ இல்லை, இவங்க முன்ன உருண்டு பிறண்டு அழுவ ஆரம்பிச்சிருவாங்க, இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது, அவங்க நல்லா இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இதனால தாங்க உங்கள் பலகீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களை நல்லா ஏமாற்றிட்டு இன்னைய வரைக்கும் அவங்க சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. உங்களோட வாழ்க்கை தான் சிறப்பு இல்லாமல் போயிட்டுருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக இருக்குதுங்க, சிறப்பாக இருக்குது. எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்ல பாக்கியமாக கிடைக்குதுங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். நற்பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இனிமே வருதுங்க. ஒரு ஆ ஒரு ஆள் எவ்வளவு தான் கஷ்டத்தை தாங்க முடியும்னு இறைவனுக்கு தெரியும் இல்லையா, அதற்கு மேலே அவர் தரமாட்டாருங்க கஷ்டத்தை. இருந்தாலும் இப்பொழுது கொடுத்தது உங்களை பக்குவப்படுத்துவதற்காக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பக்குவம் ஆயிருப்பீங்க, மற்றவங்களுக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு பக்குவம் வந்துருச்சு இல்லைங்களா. இதற்காக தான் ஒருத்தவங்களுக்கு கவலையும் கஷ்டத்தையும் கொடுக்கறது. அதில் இருந்து யார் ஒருத்தவங்க மீறி வராங்களோ அவங்க தாங்க தலை சிறந்த ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் தி வந்து திகழறாங்க. அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை எவ்வளவு கொடுத்தாலுமே நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்து மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள், மற்றவர்களோட செயல்களை அங்கீகாரம் செய்யக்கூடியவர்களும் கடகராசிக்காரர்கள் தாங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. கிரக நிலவரம் அம்சமாக இருக்குது. ஒரு அமைப்பு நல்லபடியாக அமையிறதும் பெரிய விஷயம். நல்லவங்களுக்கு மட்டும்தாங்க அமையும். நல்லதே நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. இவ்வளவு நாள் துன்பமாக இருந்தாலுமே இனி இன்பமாக மாறக்கூடிய கிரக நிலவரம் உங்களுக்கு வந்துருச்சு. உங்களோட தசாபுத்தி மட்டும் சரியாக இருந்தால், உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் தசாபுத்தி சரியாக இருந்தால் நீங்கள் தாங்க வெற்றிசாலிகளே.
அவ்வளவு ஒரு அற்புதமானவர்கள் நீங்கள் தான். தொட்ட காரியங்கள் அனைத்தும் சூப்பராக இருக்குங்க, தொடங்கக்கூடியதாக இருக்குங்க. தொட்டது தொடங்கும், பார்த்தது அத்தனையும் வெற்றி தாங்க. பேசக்கூடிய அத்தனை பேச்சுக்களுமே இன்பமானதும் அன்பானதும் அம்சமானதுமாக இருக்குங்க. உங்களோட பேச்சுக்களை காது கொடுத்து நிச்சயமாக கேட்பாங்கங்க. உங்களோட உறுதியான மனப்பான்மை மற்றவங்களுக்கு ரொம்ப ஈர்ப்புத்தன்மையாக கொடுக்கும். அவங்க பார் எப்படி இருக்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனையிலையும் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க, நல்லா வாழறாங்க, அவங்க அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உதாரணமாக இருக்கிறவங்களும் நீங்கள் தான். இவ்வளவு நாள் அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், வேலை பளு அதிகமாக இருந்திருக்கும், குழப்பங்கள் அதிகமாக இருக்கும், அவமானங்கள் அதிகமாக இருந்திருக்கும். உங்களை ஏச்ச இருக்கிறதுக்கு பேசுறதுக்கும் ஆள் அதிகப்படியாக இருந்துட்டு இருப்பாங்க. உங்களை எந்த இடத்துலலாம் குத்தலாம், உங்களை எந்த இடத்துலலாம் கஷ்டப்படுத்தலாம், உங்களை எங்கெல்லாம் சொல்லி அவமானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமான நிலைமைக்கு அவங்களை இழுத்துட்டு வந்து விட்டுட்டாங்க. அவங்க அவங்களால முடிஞ்சது அத்தனையும் செஞ்சுட்டாங்க. அது வந்து உங்களோட நேரம் அப்படி இருந்ததுனால அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் அவங்களுக்கு சாதகமாயிடுச்சு, உங்களுக்கு பாதகமாயிடுச்சு. பரவாயில்லைங்க, இனி அத்தனையும் உங்களுக்கு வெற்றியாக தாங்க மாறும். இந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. சிறப்பாக இருப்பீங்க. அவஸ்தைப்பட்டதெல்லாம் போதுன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இனி அவஸ்தையே கிடையாதுங்க, எல்லாமே வெற்றி தாங்க. தர்ம சிந்தனை உடைய கடகராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே கஷ்டம்ன்றது வரவே வராதுங்க. அப்படியே வந்தாலும் அதை கஷ்டமாகவே நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. அதையும் எப்படி சரி பண்ணலாம், இதுவும் நம்ம வாழ்க்கை தான், இதையும் நான் வாழ்ந்து தான் ஆவேன்ற ஒரு மன உறுதியோடு இருந்து இன்னைய வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமான காலங்களில் அள்ளி கொடுக்குங்க. கவலையே படாதீங்க. உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கார், குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், செவ்வாயும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ராகு மட்டும் சிறிது சரியில்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் உங்களுக்கு நல்லது தான் செய்கிறாரு. ரொம்ப ரொம்ப உங்களை கொடூரப்படுத்த போகிறது கிடையாது, கொடுமைப்படுத்த போகிறது கிடையாது. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் அதுவும் இருந்தால் தானேங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதனால சின்ன சின்னதாக வரும். நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இல்லை அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தா போதுங்க, சரியாயிடுங்க. ரொம்ப நல்ல காலம் உங்களுக்கு வந்துருச்சு. சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. குடும்ப ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா வரும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏற்கனவே இருந்த சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சுமூகமாக முடியறதுக்கான காலங்கள் வந்துருச்சு. சொத்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், ஆனால் வில்லங்க மட்டும் சரியாக பார்த்து வாங்குங்க. ஏமாத்தினாங்கன்னா அதுக்கு உங்களோட ஜாதகத்தில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த ஏமாத்துறதுக்கு நீங்கள் வந்து விட்டு அந்த இடத்த வந்து அவங்களுக்கு விடாமல் நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க. இந்த வில்லங்கெல்லாம் சரியாக இருக்கா, நம்மக்கிட்ட சரியான அமௌண்ட் இருக்கா, இவங்க சொல்கிறது நியாயமான விலை தானான்னு சொல்லி பார்த்துட்டு இது எல்லாமே நீங்கள் செயல்படுத்தலாங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக அதிகமாக இருக்குது. கொஞ்சம் யோசித்து மட்டும் செயல்பட்டால் போதும், சிந்திச்சு செயல்பட்டால் போதும், வெற்றிகள் உங்களை தானாக தேடி வருதுங்க.
குடும்பத்தில் உள்ளவர்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற காலம் வந்துருச்சு. உங்களை இவ்வளவு நாள் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாமல் என்னவோ பண்ணுறான் இவன் தேவையில்லாதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணுறதுன்னு நினச்சவங்க கூட தன்னால் உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு அன்பு ஈர்ப்பு வந்துருங்க. இயற்கையாக அவங்களுக்கு அன்பு வந்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுங்க. எல்லாத்துக்கும் அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. நினைத்தது நடக்கும். மனசில் சந்தோஷம் ஏற்படும். துக்கத்தை எல்லாம் போயிடுங்க, கவலையும் எல்லாம் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக மட்டும் இருந்தால் போதும். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கிறவங்க நீங்கள் தான். இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க, நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. வாழ்க்கை எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாங்க, அதை வாழறதுக்குன்னு நினச்சிக்கிட்டு இன்னைய வரைக்கும் கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ அதை ஏற்றுக்கிட்டு வாழறீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு கடவுளோட அருள் நிச்சயமாக இருக்குங்க. உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கிறாரு, உங்களை வழி நடத்தி செல்கிறாரு. நல்லதே நடக்கும். தவறு ஏதாவது நடந்திருந்தால் அதற்கு காரணம் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களோட கால நேரம் சரியில்லாமல் உங்களை போட்டு அவங்க வந்து ஏதோ சின்ன சின்னதாக பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் தூரம் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். புத்தி சொல்கிறவங்க யார் புத்தி சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க. அதை நீங்கள் ஒரு முறை யோசிங்க, சரியா தப்பான்ட்டு. அப்போதாங்க அது வந்து சரியான முடிவுக்கு நமக்கு வரும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க, யார் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்டுட்டு அதை செயல்படுத்திடுறாங்க. செயல்படுத்தாதீங்க, அது சரியாக வருமானு யோசிச்சுட்டு செயல்படுத்துங்க. வெற்றி உங்களுக்கான காலங்களை அள்ளி கொடுக்குதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை இப்போதாங்க நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுக்கான புதிய அமைப்பே இதுதாங்க. இனிதான் உங்கள் வாழ்க்கையிலே ஆரம்பமான ஒரு அமைப்பு. காலங்கள் ஓடிடுச்சு. இனி அவங்க அவங்களுக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல நற்பலனை இப்போ உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போங்க. முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கு. முருகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு நல்ல பலனையும் நல்ல நேர்மறை ஆற்றலையும் உங்களுக்கு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கே வரக்கூடிய மக்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதுசாக ஒரு பிரச பிரகாசமான ஒரு சந்தோஷம் ஏற்படும் மனசில். நீங்கள் எப்பயுமே உள்ளுக்குள்ளேயே கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் விட்டுட்டு வாங்க. உங்களோட கவலையும் கஷ்டமும் அதிகமாக நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களதெல்லாம் பிரச்சனையே இல்லைன்னு உங்களுக்கே தோணிடும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க, நல்லா இருப்பீங்க. நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயம் உங்களை தேடி அத்தனை நன்மைகளும் வருதுங்க. ராகு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருங்க. வேற எந்த வித கவலையும் தேவையில்லைங்க. உங்களுக்கு வந்து வழி காலமே வழி போட்டு கொடுத்துட்ருக்கு, பூ பாதை போட்டு கொடுத்துட்ருக்கு. அதில் நடந்து வரலாம். முள்ளுலேயே நடந்ததையே நீங்கள் நினைக்க வேண்டாம். இனி உங்களுக்கு பூ பாதை இருக்குது, நடந்து வரலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் சிறப்பானதாக தாங்க இருக்குது. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.